அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம துணி எடுக்கிறதுக்கு கடைக்கு போனோம் அப்படின்னா நல்ல துணி எடுக்கிறதுல எந்த அளவுக்கு ஆர்வம் காமிக்கிறோமோ அதை விட ஒரு படி அதிகமான ஆர்வம் அங்கே கொடுக்குற கட்டைப்பை துணிப்பையை வாங்குறதுல தான் காமிப்போம். அந்த மாதிரி சேர்த்து வச்ச துணிப்பை எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர்ஸாக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டாக ஒரு கைப்பிடி வச்ச பை எடுத்திருக்கேன். கட்டை பை இல்லை, இது வந்து கிளாத்லேயே கைப்பிடி மாதிரி தச்சிருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு பை. அதுலேயும் பேஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் தான் நான் செய்ய போகிற ஆர்கனைசருக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ வந்து இதை வெளி சைடில் வந்து அப்படியே ஹாஃபாக மடிச்சுக்க போகிறோம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே ரெண்டாக மடித்து விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் இருக்கனால நான் ரெண்டாக மட்டும் மடித்து விட்டுக்கிறேன். இது வந்து நீளமாக இருக்கிற மாதிரி பேக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணாக கூட மடித்து விட்டுக்கலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி ரெண்டாக மடித்து விட்டுக்கோங்க. உள்ளே இருக்க போர்ஷன் வந்து வெளியில் வர மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிறப்போ உள்ளே இருக்க போர்ஷன் வெளியில் வரனால பிளைனாக இருக்கும், அந்த லெட்டர்ஸுமே கூட மறைஞ்சிடும்.
இப்போது இதில் இருக்க கைப்பிடியை வந்து நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை எதுக்கும் இருக்கட்டும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டிங்கனாலே போதும், அது எடுத்துகிட்டுலாம் வராது. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இப்போ பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் ஒரு சூப்பரான அழகான ஆர்கனைசர் மாதிரி இருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் கூடவே ஸ்டிஃப் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஐடியாவும் சொல்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுல்ல, இதை ஸ்டிஃப் பண்ணுறதுக்கு இந்த நாலு கார்னர்ஸ்லையுமே வந்து நம்ம வந்து பாக்கெட் மாதிரி மடிச்சு விட்ருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே கொஞ்சம் அட்டை வச்சுக்கலாம். இந்த அட்டைப்பெட்டியிலலாம் வரும் இல்லையா, அது வந்து நம்மளோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அளந்துட்டு கட் பண்ணி இப்படி நாலு சைடும் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து ரெண்டு சைடு வந்து அட்டையை வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கே நல்ல ஸ்டிஃப் ஆகிடுச்சு. கூடவே பேஸையுமே வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃப் பண்ணுறதுக்காண்டி நடுவுலையும் வந்து ஒரு அட்டையை வச்சு விட்டுட்டேன். இப்படியே விட்டுதானே விட்டுக்கலாம். பட் சைடுமே கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா அங்கேயுமே வச்சுக்கலாம். நமக்கு பாக்கெட் மாதிரி இருக்கனால நமக்கு வைக்கிற அட்டை வந்து அழகாக உள்ளே அப்படியே வந்து திணிச்சு விட்ட மாதிரி பாக்கெட்டில் வச்ச மாதிரி ஆகிடும். அது வந்து கலண்டெல்லாம் விழாது, நல்லா ஸ்டிஃபாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நாலு சைட்லேயும் வச்சுட்டு பேஸ்லேயும் வச்சு விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் அது சைட்லலாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடிங்க. இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்க்கு நம்ம ஆன்லைனில் எவ்வளவோ காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்குகிறோம். இது வந்து ஒரு ரூபா காசு கூட இல்லாமல் நம்ம வீட்டில் வச்சுருக்க துணிப்பையும் கூடவே இந்த மாதிரி அட்டைப்பெட்டியும் இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து துணியை வந்து அடுக்கி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் டவல்ஸ் இல்லை குழந்தைங்களோட டீஷர்ட்ஸ் இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். எனக்கு வந்து இப்போ வந்து என்னோடய இந்த சோப்பு ஷாம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லாமல் இருந்தது. சரின்னு சொல்லி இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாகவே அடுக்கி வச்சுட்டேன். இது வந்து இதுக்கு மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு எந்த தேவை இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் கூட நீங்கள் மளிகை சாமானை ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் செல்ஃபில் கூட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வெறும் ஒரு துணி பையும் அட்டையும் வச்சு செஞ்சதுன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க.
அடுத்ததாக ஒரு சின்ன பை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சமாக திங்ஸ் வாங்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு துணி கிளாத்தில் போட்டு தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிளாத் தான். இப்போ இதை வச்சு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து ஜஸ்ட் நீங்கள் கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு போட்டிங்க அப்படின்னாலே ஈஸியாக கட் ஆகிடும். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி தையல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு அச்சு மாதிரி தான் இருக்கும். இப்படி செய்கிறப்ப ஈஸியாக அதுவே கட் ஆகி வந்துடும். ஸோ இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீளமாக ஒரு கிளாத் மாதிரி இருக்கும். இப்போ வந்து மேலேயும் கீழேயும் ரெண்டு சைட்லேயும் வந்து கைப்பிடி இருக்கும். அதில் ஒரு சைடு மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இன்னொரு சைடு வந்து நமக்கு தேவையில்லை, அதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி முடிச்சுட்டு நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு மூணு லேயர் இருக்கும் ஒவ்வொரு சைட்லேயும். நான் வந்து அந்த மடிப்புலேயே இருக்கனால எனக்கு ரொம்பவே ஈஸியாக வந்துருச்சு. ஜஸ்ட்டு ரெண்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அழகாக வந்து கீழே வந்து கொஞ்சோன்னு மட்டும் பேலன்ஸ் இருக்கும். அதை வந்து உள்ளே இந்த மாதிரி நான் மடிக்கிற மாதிரி மடித்து விட்டுருங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் இருக்கும் இல்லையா, அதுதான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் தையல் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை க்ளூ கன் வச்சு க்ளூ கூட பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்டாப்லர் கூட பண்ணிக்கலாம். பட் ஸ்டாப்லர் பண்ண போது பார்த்து பண்ணணும், கையில் அடிச்சுக்காமல். இதில் கீழே ஸ்டாப்பிள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். பட் சென்டரில் பண்ணுறப்போ வந்து அந்த அளவுக்கு லென்த் பத்தாது இல்லையா. அதுக்கு ஒரு சின்ன ஐடியா என்னென்னா, இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின்னை வந்து நல்லா வந்து விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி தரையிலே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக பின் அடித்து விட்டுடலாம். ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் பின் அடித்து விட்டுட்டேன். இப்போ வந்து ரெண்டு கார்னர்ஸ்லேயும் பின் அடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு பேக்கெட் மாதிரி வரும். ஸோ அதே மாதிரி நான் காமிக்கிற மாதிரி பின் அடித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சைட்லேயும் அடித்து விட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே அடித்து விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பேக்கெட்டுடைய ஒரு ஆர்கனைசர் சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் எந்த மாதிரி பொருளை ஸ்டோரேஜ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் நீளமான கேஸ் புக்கு இல்லை கரண்ட் புக் அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பேஸ் தேவைப்படுது அப்படின்னா இதை வந்து நீங்கள் இன்னொரு செக்ஷனாக கூட போர்ஷனாக கூட பிரிச்சுக்கலாம். அதுக்கு வந்து சென்டர்லேயுமே பின் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு ஃபோல்டராக இருக்குது இல்லையா, நீங்கள் இதை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்த்தாலே தெரியும் நாலு ஃபோல்டர் நமக்கு கிடச்சிரும். இன்னும் கொஞ்சம் கூட அதிகம் ஸ்டோரேஜ் பண்ணலாம். ஸோ இப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஆணியில் மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடிங்க. இது வந்து இந்த ப்ளைனாக பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக தான் இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் கூட அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நாலு சைட்லேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஸ்டிக்கர் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னுமே க்யூட்டாக இருந்தது. இப்போ நான் இதை வந்து செவுத்துல வந்து ஒரு ஆணியில் மாட்டி விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நம்மளே செஞ்சது அப்படின்னு கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு க்யூட்டாக இருக்குது. இதில் நீங்கள் முக்கியமான பொருட்கள், அதாவது கேஸ் பில்லாக இருக்கட்டும், கரண்ட் பில்லு, இல்லை கேபிள் பில்லு, போஸ்ட் ஆஃபீஸ் அட்டை, இது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தனித்தனியாக இருக்கிறனால நல்லாவே வசதியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பை தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ப்ளெயினாக நீட்டாக இருந்தது. இது இன்னும் கொஞ்சம் கூட நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு லெட்டர்ஸும் இல்லாதப்ப பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும். இதை வந்து ஒன் சைடு மட்டும் இப்போ நான் காமிக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு மார்க்கரோ இல்லை பெண்ணோ வச்சு இதை வந்து கட் பண்ண போகிறோம்.
இது வந்து ஒன் சைடு மட்டும் கட் பண்ணால் போதும், டபுள் சைட் கட் பண்ண தேவையில்லை. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துலையே அப்படியே சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு கட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டாவது சைடு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி பின்னாடி வாக்கில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வர மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அது ஸ்டிஃபாக இருக்கணும், அப்படியே நிற்கணுங்கிறதுக்காண்டி அந்த நம்ம மடிப்பு எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த மடிப்புல எல்லாம் வந்து ஸ்டேப்லர் பின்னை வச்சு பின் பண்ணி விட்டுக்க போகிறோம். இதுவுமே நீங்கள் வேணும்னா தையல் போட்டுக்கலாம், இல்லை க்ளூகன் வச்சு கூட ஒட்டிக்கலாம். ஸ்டேப்லர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் நான் இதையுமே வந்து ஸ்டேபிள் பண்ணி தான் விட்டுக்கிறேன். இப்போ இதோட பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால பிரச்சனை கிடையாது. இதையுமே நீங்கள் வந்து ஒரு ஆணியில் வந்து ஹேங் பண்ண விட்டுருங்க. ஹேங் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இது மெயினாக எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி இன்விடேஷன் கார்ட்ஸ்லாம் வரும் இல்லையா நமக்கு கல்யாண பத்திரிக்கை, அது எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு பத்திரிக்கை வந்து ஒரு சிலர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் கொடுத்துருவாங்க. பட் நமக்கு அப்போ தேவைங்கிறப்ப என்னைக்கு என்ன டைமிங்கு, மண்டபம் எந்த ஏரியா, அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து அப்போ க அந்த இன்விடேஷன் கார்டு நம்மள்ட்ட இருக்காது. குழந்தைங்க எங்கேயாவது விளையாண்டு தூக்கி போட்டுருங்க, நம்மளே கூட மறந்த மாதிரி எங்கேயாவது வச்சுருவோம். ஸோ இதுக்குன்னு மட்டும் இந்த ஆர்கனைசரை நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக அதே மாதிரி இன்னொரு பை என்கிட்ட இருந்தது, அதையுமே எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ளைனான பை தான் எடுக்கணும்னு இல்லை, என்கிட்ட இருந்தனால நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண ஒரு பை கூட எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பையில் மேலே இருக்க போர்ஷன் அப்படியே ரெண்டு சைடாக கட் பண்ணிக்கிறோம். நமக்கு அந்த கைப்பிடி தேவையில்லை. இதை ஃபுல்லாகவுமே வந்து ரெண்டு சைட்லேயுமே ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் இதை வந்து ஒரு சீட் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு நீளமான ஒரு கிளாத் நமக்கு கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய்க்குன்னு தனியாக ஒரு ஸ்டாண்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, எண்ணெய்னு இல்லை, நீங்கள் மசாலா டப்பா வைக்கிற ஸ்டாண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. இதுக்கெலாம் நம்ம வந்து அடியில் இந்த மாதிரி பாலித்தீன் சீட் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா எண்ணெயெல்லாம் லீக் ஆகி அது இன்னும் கொஞ்சம் கூட வலுவலுன்ட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீட் நீங்கள் போடுறதுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நியூஸ் பேப்பர்மா போட்டு வச்சிங்க அப்படின்னா அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்காது, ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதுக்கு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா பையில், அதை வந்து அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் சிந்திச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த துணி மாதிரி இருக்கிறனால எண்ணெயை அப்சர்வ் பண்ணிக்கும். அதோட பார்க்கறதுக்குமே வந்து
இதுக்காகவே கடையில் வாங்கின சீட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் மூணு செல்ஃப்லேயுமே போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து நீங்கள் எண்ணெய் பாட்டில் அடுக்கி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதோட லுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ்க்குன்னு தான் இல்லை, நீங்கள் செல்ஃபு கூட இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு போட்டு விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கே நீட்டாக இருக்கும். கொஞ்சம் யூஸ் பண்ணாத புது பையில் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு காய்கறி கூடை இருக்கும். இது மெயினாக வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதில் பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இதில் ஓட்டு ஓட்டையாக இருக்கறனால
நமக்கு வந்து கீழே நிறைய தூசி சேரும். அதுவும் இந்த வெங்காயத்தோல், மண் இதெல்லாம் வந்து கொட்டிகிட்டே இருக்கும். நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோம் அந்த இடமே வந்து நிறைய மண் அழுக்காக சேர்ந்துரும். ஆனால் வந்து காய் கூட அப்படின்னாலே இந்த மாதிரி கேப் இருந்தால் தான் காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். சரி, மண்ணெல்லாம் விழுகுது, தோலெல்லாம் விழுகுதுன்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் அடியில் போட்டு வச்சோன்னா காற்று போகாமல் வெங்காயம்லாம் சீக்கிரம் ஒன்று ஒன்றா அழுகி போயிடும். அதுவும் இல்லாமல் நம்ம நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுருக்கப்போ காய் ஒன்றுக்கு மேலே ஒன்றுன்னு போடுறப்போ அது இந்த மாதிரி கசங்கி பார்க்கறதுக்கே நீட்டாக இருக்காது. இந்த கூடையோட லுக்கே வந்து அசிங்கமாக காட்டிடும். இதுக்கு நம்ம கிட்ட இருக்க மஞ்சப்பையை வச்சு சூப்பரான ஒரு லேயர் ரெடி பண்ணலாம். இந்த துணிப்பையை எடுத்துட்டு நம்மளோட கூடை என்ன சைஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பேப்பரை காட்டிலும் துணிப்பை போடுறப்ப பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி போடலாம். இப்போ நான் அதையுமே காட்டுறேன் எப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு, இது பை அப்படிங்கிறதுனால நமக்கு ரெண்டு லேயர் கிடைக்கும் இல்லையா, அதனால் சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா பீசஸை கட் பண்ணி விட்டுறலாம். அதை கட் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக ஒரு நீளமான ஒரு துணியாக வரும். நமக்கு வந்து சின்ன சைஸ் போதும் அப்படிங்கிறதுனால இதையுமே வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு பீஸாக கிடைக்கும், ரெண்டு கூடைக்கு போட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து எப்படி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பீஸை இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா நாலாக வரும். இப்போது இதை வந்து நான் கையில் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி வளைவாக வெட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு பெருசாக நீங்கள் அளந்து மார்க் பண்ணிலாம் வெட்டணும்னு இல்லை, ஒரு கண் மதிப்பாக இந்த மாதிரி ஒரு வளைவாக வெட்டினீங்கனாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஸ்கொயராக கட் பண்ணுறப்பவே கூடையை வச்சு அளந்து எடுத்தனால லைட்டாக இந்த மாதிரி வளைவாக கட் பண்ணாலே நமக்கு தேவையான சைஸ் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்கொயராக இருந்தது எப்படி அழகான ரவுண்ட் ஷேப்பாக மாறிடுச்சுன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்கள் இட்லி சட்டிக்கு இட்லி துணியுமே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா இட்லி துணியுமே வட்டமாக இருக்கும் இல்லையா, நம்ம சதுரமாக போட்டோம்னா அங்கிட்டும் இங்கிட்டும் நீட்டிகிட்டு இருக்கும். அதுக்குமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த கூடையிலுமே போட்டு பார்க்குறதுக்கே நீட்டாக நல்லா ஃபிட்டாக இருக்குது. அதை விட முக்கியமாக ஒரு விஷயம், துணிப்பை அப்படிங்கிறனால நல்ல காத்தோட்டமாகவும் இருக்கும். வெங்காயம்னா சீக்கிரம் அழுகி போகாது. பேப்பருங்கிறப்போ நமக்கு காற்று போகாது. ஆனால் பை வந்து துணி தானே, அதனால அதில் சின்ன சின்ன ஓட்டை இருக்கனால நமக்கு காற்றும் போகும், பார்க்கறதுக்குமே நீட்டாக இருக்கும், சீக்கிரம் வீணாகவும் ஆகாது. நியூஸ் பேப்பர்னால் சீக்கிரம் கிழிஞ்சு போயிடும். இது வந்து சீக்கிரம் வீணும் ஆகாது, கொஞ்சம் நாள் பட யூஸ் பண்ணலாம். பூண்டு எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கனால நான் அதை மட்டும் தனியாக இன்னொரு கூடையில் போட்டு வச்சுருப்பேன். அதுக்குமே மிச்சம் இருந்த துணி பையில் குட்டியாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி போட்டு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கூடை முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்குமே நல்ல நீட்டான லுக்காக இருக்குது. காத்தோட்டமாக இருக்கனால காய் சீக்கிரம் அழுகி போகாது, கீழே குப்பையும் ஆகாது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கபோர்டில் இருக்க ட்ராவ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம நிறைய திங்ஸை வந்து டம்ப் பண்ணி வைப்போம். அதனால நிறைய தூசி சேரும். இந்த மாதிரி ட்ராவ்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஈஸியாக தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி திருப்பி செட் பண்ணி விட்டுடலாம். ஆனால் சிலது வந்து ரிமூவ் பண்ண முடியாத மாதிரி அப்படியே அட்டாச்சாக இருக்கும். அப்போ வந்து நம்ம அதை யூஸ் பண்ணுறதுக்கே பிடிக்காது, தூசி சேர்ந்துட்டே இருக்குன்னு சொல்லி உள்ள ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதுலேயுமே நியூஸ் பேப்பர்லாம் போட்டு வச்சோன்னா சீக்கிரம் கசகசன்னு ஆகிடும். அதே சமயம் பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்காது. மெயினாக குட்டி குட்டி பூச்சி வரும் பேப்பர் போட்டு வச்சுருந்தோம்னா.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த ட்ராவ் எல்லாத்தையும் கொஞ்சம் டெட்டால் தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுக்கலாம். அப்போது வுட்டுக்கும் பூச்சி வராமல் இருக்கும். இதுக்குமே நம்மளோட துணி பையை ஒரு சூப்பரான லேயராக யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதே சமயம் தூசி ஆச்சு அப்படின்னா அந்த துணியை மட்டும் எடுத்து தட்டி விட்டுட்டோன்னா போதும். அதுக்கப்புறம் லைட்டாக நார்மல் துணியிலே தொடச்சி விட்டுட்டு நம்ம திருப்பி அதை செட் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு வேலை வந்து ஈஸியாக முடியும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ அந்த ட்ராவுக்கு ஏற்ற சைஸில் துணிப்பை எடுத்துகிட்டு அதை ஃபஸ்ட்டு அளந்துக்கிட்டு நமக்கு செட் ஆகிற அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். மேலே இருக்க கைப்பிடி நமக்கு தேவையில்லை, ஸோ அதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு கொஞ்சம் மொத்தமாக வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு லேயரோடையே போட்டுக்கலாம். இல்லை அவ்வளோக்கு தூசி ஆகாது, ஒரு லேயர் இருந்தாலே போதும் அப்படின்னா நம்ம இதை ரெண்டாக எப்பயும் போல் ரெண்டு சைட்லையும் கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பீஸ் போடுறதை விட நம்ம ரெண்டு பீஸ் போடுறப்போ நல்லா மொத்தமாக மேட்டு போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் மேட்டில் நம்ம தனியாக வாங்குறோம் இல்லையா விலைக்கு, அது மாதிரி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து இன்னுமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நான் இப்போ ஒன்றா கட் பண்ணிவிட்டு ட்ராவில் வந்து போட்டு விட்டுக்கிறேன். நமக்கு அந்த லெட்டர்ஸ்லாம் இருக்கிறது பார்க்கறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்காது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி பெரட்டி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ப்ளைனாக பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ளே என்ன மாதிரி திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணாலும் சரி, குழந்தைங்க குப்பையே போட்டு எடுத்தாலும் சரி, க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ட்ராவை திறந்துட்டு ஓப்பன் பண்ணுறப்போ பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி ட்ராவுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எங்கெல்லாம் நியூஸ் பேப்பர் போடுறதுக்குன்னு ஒரு தேவை வரும் இல்லையா, பீரோக்கு, கபோர்டுக்கு, ட்ரெஸ் வைக்கிற இடத்துல எல்லாமே நம்ம நியூஸ் பேப்பரை தவிர்த்துட்டு இந்த மாதிரி துணி பையை அழகாக போட்டோம்னா பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறிலாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்போ எல்லாருமே வந்து நெட் பேக்ஸோ இல்லை அதுக்குன்னு தனியாக ஆர்கனைசர்ஸோ வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை, வைக்கவும் முடியாது. நம்மள சிலர் வந்து இந்த மாதிரி கேரி பேக் போட்டு தான் வைப்போம். அப்படி வைக்கிறப்போ நமக்கு காய் வந்து தனித்தனியாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஆனால் அதில் மெயின் பிரச்சனை என்னென்னா உள்ளுக்குள்ளே வந்து ஈரமாகும் உள்ள காய். அப்போது இது பிளாஸ்டிக் கவர் அப்படிங்கிறனால ஈரம் அப்படியே உள்ளே இருந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஒரு காய் கெட்டு போனால் கூட போதும், நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அதில் இருக்க ஈரத்தினால இருக்கிற எல்லா காயுமே கெட்டு போயிடும். அதுக்கு நம்மக்கிட்ட இருக்க இந்த மாதிரி சின்ன சின்ன துணிப்பை எல்லாத்தையுமே காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குன்னு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது துணிப்பை அப்படிங்கிறனால துணி வந்து ஈரத்தை அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்சம் ஈரம் ஆனாலும் அது துணி அப்சர்வ் பண்ணிக்கிறனால காய் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயம் நம்ம பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். காய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால இந்த துணிப்பை வந்து அழுக்கான மாதிரி ஆனால் கூட பிரச்சனையே கிடையாது. நம்ம ஒரு அலசி காயை போட்டு அதை ரீயூஸ் கூட தாராளமாக பண்ணலாம். கீரையெல்லாம் பொதுவாக வாங்கிவிட்டு அன்னன்னைக்கு செஞ்சது தான் நமக்கு நல்லது, அதுதான் சத்துமே. பட் நம்ம ஈவினிங் வாங்குறப்ப காலையில் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம கீரையை ஸ்டோர் பண்ணுறதுமே இந்த மாதிரி துணிப்பையில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். மற்ற காய்கறியை கம்பேர் பண்ணுறப்போ இந்த கீரையெல்லாம் வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா காலையிலேயே வந்து சீக்கிரம் அழுகி போய் ஒரு மாதிரி கொத கொதன்னு ஆகிடும். அதுக்கு இந்த மாதிரி துணிப்பையில் வச்சிங்கன்னா நீங்கள் வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ இது வரையும் நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே இனிமேட்டு இந்த மாதிரி துணிப்பையில் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஐடியாஸில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, எதை நீங்கள் ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.